ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். Welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி தொட்டுக்கிற மாதிரி ஒரு பட்டாணி குருமா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். சில பொருள்லாம் நம்ம வறுத்துக்கணும். பேன் போட்ட பிறகு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துன்னு இருக்கேன். மிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ட்ரையாக தான் வறுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். நல்லா கருகி விடாத நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வறுத்துட்டோம். இந்த மிளகு, ஜீரகம், சோம்புலாம் நல்லா வறுத்துட்டோம். இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு மா மாற்றிட்டேன் நான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் வந்து நான் வந்து ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ நான் வந்து ஒரு மூணு பெரிய மூணு பெரிய வெங்காயம் எடுத்துட்டேன். அதை வந்து ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நல்லா ரஃப்பாக சாப் இந்த மாதிரி பெருசாக சாப் பண்ணிக்கோங்க. மீதி ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு வெங்காயம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் நான். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த பெரிய பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன ஒரு பத்து சின்ன வெங்காயம் கூட போட்டு வதக்கிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுத்து. நான் இப்போ இந்த வெங்காயத்தோட கூட நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துட்டுருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் இதில் வெங்காயத்தோட கூட சேர்த்துட்டுருவோம். உங்கள் வீடு பீசஸ் இருந்தால் கூட பீசஸ் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த வெங்காயம் வெங்காயம் தேங்காயும் நல்லா வதங்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்ட பேர் தான் நான் தேங்காயை போட்டிருக்கேன். ஸ்டவ் இப்போ இந்த வெங்காயம் தேங்காய் துருவல் எல்லாம் ஒன்றோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். வதங்கின பேருக்கு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சா அது பாருங்க, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் வறுத்தது. அப்போ இதோட இதோட கூட இந்த வெங்காயம் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைக்கும் போது எப்படி அரைக்கணும்னு நான் காட்டுறேன். இப்போ நம்ம வறுத்தோம் பார்த்திங்களா, வறுத்தெல்லாம் நல்லா ஆறிடுத்து. மிளகு, ஜீரகம், சோம்புலாம் வறுத்தோம், அதுவும் ஆறிடுத்து. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டுருவோம். வெங்காயம் தேங்காயெல்லாம் வதக்கணும் பார்த்திங்களா, அதுவும் ஆறிடுத்து. இப்போ வந்து இந்த மிளகு, ஜீரகம், சோம்போட கூட நம்ம வறுத்த வதக்கின வெங்காயம் தேங்காயம் சேர்த்துடுவோம்.
இப்போ நம்ம வதக்கினது வறுத்ததெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். தாளிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடுவோம். இப்போ நான் எண்ணெய் குத்தின பிறகு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நெய் நெய்யும் எண்ணெயும் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெயும் நெய்யும் காஞ்சிட்டு இப்போ நான் வந்து மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இல்லைன்னா பிரியாணி இலை ஒரே ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். அப்புறம் பட்டை ஒன்று, அப்புறம் வந்து ஸ்டார் அனிஸ் வந்து ஒரு ஒரு பீஸு, அப்புறம் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துட்டுருக்கேன். கிராம்பு ஒரு நாலு கிராம்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டுருவோம். சேர்த்து கொஞ்சம் நல்லா இதெல்லாம் பொரியட்டும். மசாலாலாம் பொரிஞ்சிட்டு இப்போ நான் வந்து ரெண்டு வெங்காயம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். மூணு வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்துன்ட்டேன். மீதி ரெண்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக எடுத்துட்டுருக்கேன். பொடி பொடியாக திருத்தின்னு இருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துண்டுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயோட கூட நல்லா வதங்கணும். இப்போ இப்போ வெங்காயம் பூண்டுலாம் நான் பச்சை வாசம் போல் நம்ம வதக்கிட்டோம். இப்போ நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் தக்காளியாக இப்போ ரெண்டு பெரிய தக்காளியாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துடுவோம். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் நம்ம வத இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் நம்ம போட்டு தக்காளி போடுறதுனால ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு ஒரு கப்பு அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணினா காஞ்ச பட்டாணி நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணி சேர்த்துடுறேன். இப்போ நம்ம பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி சேர்த்த பிறகு நல்லா ஒன்றுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த பட்டாணி வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டோட பேஸ்ட் கூட நல்லா வதங்கும். வெங்காயம் பச்சை பட்டாணி சேர்த்த பிறகு நம்ம காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம பச்சை பட்டாணி சேர்த்து நம்ம ஒரு வாட்டி வதக்கிட்டோம். இப்போ நம்ம காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை, அதனால் காரத்துக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் விருப்பப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். எல்லாம் போட்ட பிறகு நம்ம நல்லா வதங்கணும், பொறுமையாக வதக்கணும். எல்லாம் நல்லா மசியாக வதங்கணும். வெங்காயம் தக்காளி பச்சை பட்டாணி நல்லா மசியாக வதக்கணும்.
இப்போ நம்ம எல்லாம் நல்லா மசிய வதக்கிட்டோம். நம்ம தெரியுதா உங்களுக்கு? பட்டாணி கலர், வெங்காயம், தக்காளிலாம் ஒன்றும் உருவே இல்லை, அந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் அதாவது வெங்காயம் தேங்காயெலாம் அரைச்சி முடிச்சோம், அந்த பேஸ்ட்டை நம்ம பட்டாணியோட கூட சேர்த்துடுவோம். மசாலா சேர்த்துட்டு பிறகு, அரைச்ச மசாலா சேர்த்த பிறகு நம்ம ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா போட்டு அதோட கூட இந்த பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிங்கிளாகி நல்லா வதங்கணும். இப்போ மசாலா போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இதுக்கு கணக்கு கிடையாது. நல்லா வேகணுறதுக்காக எவ்வளோ வேணுமோ தண்ணி கொட்டிக்கலாம். இப்போ நான் தண்ணி கொட்டிட்டேன். தண்ணி கொட்டிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு வேணால் உப்பு போட்டுக்கலாம், காரம் வேணால் கொஞ்சமாக காரம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி கொட்டிட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு சிம்மை வந்து ஹையில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். நம்ம பிறகு இப்போ நல்லா கொதிக்குதா? இப்போ நம்ம வந்து நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ குக்கரை மூடி நான் வெயிட் போட்டேன். வெயிட் போட்டு மூணுலேருந்து நாலு விசில் எடு விட்டுக்கிறேன். உங்கள் குக்கர் எவ்வளோ விசில் எடுக்குமோ அதுக்கேற்றா போல் விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை குருமா ரெடியாக விட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது காட்டுறேங்க. வேறு சூப்பரான பட்டாணி குருமா ரெடி ஆகிடுது. இது வந்து இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி, பூரி கூட சுட்டு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பட்டாணி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பெல் பெல் பட்டன் அமைக்கினா தான் நிறைய வீடியோஸ் போட்டு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.